இந்திய விமானியான அபிநந்தனை விடுவிக்க பாகிஸ்தான் முடிவெடுத்தது ஏன் தொடர்பான ஒரு தகவல் ஒன்றை இன்று JAFFNA TAMIL TV யினூடாக என்று பார்ப்போம் வாருங்கள். தற்போதைய இந்தியா பாகிஸ்தான் மோதல் பிரச்சினையின் முதல் நாளிலிருந்தே பதற்றம் அதிகரிப்பதை பாகிஸ்தான் விரும்பவில்லை. இந்தியா உடனான பதற்றத்தை தணிக்கவும் உறவை சகஜ நிலைக்கு கொண்டு வரவும் பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் கையாளும் உத்திகள் ஒரு பகுதியாகவே இந்திய விமானப்படை விமானி அபிநந்தனை விடுவிக்கும் அவரது நடவடிக்கை அமைந்திருக்கின்றது. அபிநந்தனை விடுவிக்கும் முடிவை அறிவித்தபோது இம்ரான்கான் எந்த நாட்டின் பெயரையும் குறிப்பிடவில்லை, தாம் அழுத்தத்துக்கு ஆளானதாகவும் தெரிவிக்கவில்லை. ஆனால் இந்தியா பாகிஸ்தான் உறவில் பதற்றம் தணிவதற்காக நேர்மறையான அறிகுறிகள் தெரிவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். சவுதி அரேபியா வெளியுறவு அமைச்சர் திட்டமிடப்படாத முறையில் பாகிஸ்தானுக்கு திடீரென பறந்து சென்றிருக்கின்றார். இந்த இரண்டு நிகழ்வுகளும் இந்த விவகாரத்தில் ஏதோ ஒரு வகையில் சர்வதேச சக்திகள் ஈட்டப்பட்டிருப்பதை காட்டின. இந்தியா தொடர்பில் பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் கையாளும் அணுகுமுறையை சமூக ஊடகங்களில் பலரும் பாராட்டி வருகின்றனர். அவருக்கு உண்மையான அதிகாரமில்லை, இராணுவத்தின் அதிகாரத்துக்கு உட்பட்டவரே அவர் என்பது போன்ற பிம்பத்தை இந்திய ஊடகங்கள் உருவாக்கி இருந்தன. இந்த நிலையில் தம்மை ஓர் அரசியல் தலைவராகவும் உண்மையில் பாகிஸ்தானின் விவகாரங்களை கட்டுப்படுத்துபவராகவும் நிரூபிக்க அவர் முயற்சி செய்கின்றார். பாகிஸ்தானின் முக்கிய முடிவுகள் பாகிஸ்தானின் அரசியல் தலைமையினால் தான் எடுக்கப்படுகின்றன. அதன் இராணுவ தலைமையினால் அந்த முடிவுகள் எடுக்கப்படவில்லை என்பதை உலகத்துக்கு காட்ட விரும்புகின்றார் அவர். பாகிஸ்தான் மற்றும் இந்திய தலைவர்கள் தொலைபேசி மூலம் பேசுவார்கள் என்றும் அதன் மூலம் பதற்றம் தணியும் என்று பேச்சு நிலவுகின்றது. நாட்கள் செல்ல செல்ல உறவு இரு நாட்டு உறவில் சூடு தணியும். இந்த விமானப்படை விமானி இந்தியா திரும்புவது அதற்கு உதவும் என்ற நிலையில் இருக்கின்றது. தொடக்கத்தில் இரண்டு இந்திய விமானப்படை விமானிகள் பாகிஸ்தானில் இருப்பதாக ஒரு குழப்பம் நிலவியது. ஆனால் பாகிஸ்தான் பாதுகாப்பு படை செய்தி தொடர்பாளர் இந்த குழப்பத்தை தீர்த்து ஒருவர் மட்டுமே பாகிஸ்தான் பிடியில் இருப்பதாக தெளிவுபடுத்தி இருக்கின்றார். ஆனால் சுட்டு வீழ்த்தப்பட்ட இந்திய விமானங்களின் எண்ணிக்கையை பொறுத்தவரை இன்னமும் பாகிஸ்தான் இரண்டு என்றுதான் கூறி வருகின்றது. ஒரு விமானம் பாகிஸ்தான் பகுதியில் விழுந்ததாகவும் மற்றொன்று இந்திய பகுதியில் விழுந்தது என்பதை அவர்கள் கூற்று. பாகிஸ்தானின் எஃப் பதினாறு விமானத்தை வீழ்த்தியதாக இந்தியா கூறுகின்றது. ஆனால் பாகிஸ்தானில் அதை நிரூபிக்க சுயாதீனமான ஆதாரம் எதுவுமில்லை. எனவே நம்மால் உறுதியாக சொல்ல முடிவது இதுதான்: ஓர் இந்திய விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது, ஓர் இந்திய பைலட்டை பாகிஸ்தான் பிடித்து வைத்துள்ளது. மற்றதெல்லாம் கூற்று எதிர்கூற்று தான். இன்று டெல்லியில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது.
முப்படைகளின் தளபதிகள் இதில் பங்கு பற்றியிருந்தனர். இதில் பாகிஸ்தான் விமானத்தை அவர்கள் சுட்டு வீழ்த்தியதற்கான ஆதாரத்தை இந்தியாவின் முப்படை பிரதானிகள் அதனை நிரூபிக்கும் வகையில் அதன் விமானத்துண்டின் ஒரு பாகத்தை காட்டி நிரூபித்து காட்டியிருக்கின்றனர்.